சூளை பொதுநல மன்றம் சார்பில் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சூளை பொதுநல மன்றம் சார்பில் மறைந்த ஜனாதிபதி பாரத ரத்னா டாக்டர் A P J Abdul Kalam அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன் தலைமையில் கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் ப சந்திரசேகர் ஏற்பாட்டில் எழும்பூர் தொகுதி சர்க்கிள் தலைவர்கள் புரசை வின்சென்ட், எம் டி சூர்யா ஆகியோர் முன்னிலையில் சூளை கங்கையா தெருவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சமூக சேவகர்கள் ஜி பிரபு மற்றும் பூஜா ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியர்களுடன் டாக்டர் A P J Abdul Kalam அவர்களின் திருவுருவ சிலைக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் R D Kumar, S C துறை மாவட்ட தலைவர் பி ராஜலட்சுமி, வட்ட தலைவர்கள் J Kubendran, T A Selvam, Manmadhan, J Balaji, Bilal, Mohanakrishnan, Choolai M Mahesh மற்றும் ஆரணி சீனிவாசன், சந்தியா, ஜீவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.